அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி ஐந்தாவது நிகழ்வு புதுமை இலக்கிய தென்றலில் ஒரு சிறப்புமிக்க நிகழ்வு இது. சமூக புரட்சித்தலைவர் துறவி ஆசிரியர் அவர்கள் அடிகளாரை பற்றி எழுதினார். அனைவருக்கும் அனைத்தும் என்பதிலே முழுமையாக தன்னுடைய இறுதி மூச்சு உள்ளவரை இந்த சமூகம் அனைவருக்குமான சம உரிமை பெற்ற சமூகமாக இருக்க வேண்டும் என்பதிலும், தமிழர்கள் தங்களுடைய இன உணர்வுடன் ஒற்றுமையுடன் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக செயல்பட்டவர் அடிகளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து குலக்கல்வி திட்டத்திற்கு ஆதரவாக இருந்த அந்த வர்ணாசிரம சாதிய வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தரும் நிலையில் பிள்ளையார் சிலைகளை உடைக்கும் போராட்டத்தை அறிவித்தார். அந்த காலகட்டத்தில் இங்கே இருக்கின்ற ஆன்மீகம் சார்ந்த பெரியோர்களை, குறிப்பாக மடாதிபதிகளை, மற்றவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு சிவநெறி கூட்டம் என்கிற திருநெறி கூட்டம் என்ற பெயரிலே ஒரு அமைப்பினை தொடங்கி தந்தை பெரியார் பிரச்சாரம் செய்யும் இடங்களெல்லாம் எதிர் பிரச்சாரம் செய்து அடிகளார் அவர்கள் தன்னுடைய அந்த பொது பணியை தொடங்கினார். அப்பொழுது தமிழ் சமூகம் இரண்டு, அதாவது ஒரு ஒற்றுமையாக வந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சமூகம் இரண்டு அணிகளாக பிரிகிறது என்று வருந்திய பெருமக்கள் சிலர் இருவரையும் சந்திக்க ஏற்பாடு செய்தார்கள். அந்த சந்திப்பை பற்றி அடிகளார் எழுதியிருக்கின்ற வரிகள் ரொம்ப, அது வந்து நாம் வெளியிட்டுள்ள புத்தகத்தின் முன்னுரையில் ஆசிரியர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். முதல் சந்திப்பிலேயே அவர் பெரியார் என்பதை உணர்த்தினார் என்கிறார். தந்தை பெரியாரை விட ஏறத்தாழ நாற்பது வயதுகள் இளையவர் அடிகளார். அந்த நிலையில் ஐயா அவர்கள் அவருக்கு கொடுத்த மரியாதை இவற்றையெல்லாம் பார்த்து ஐயாவின் மீதான அவருடைய பார்வை மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் முதலாக திராவிடர் கழக நிகழ்ச்சியாக தந்தை பெரியார் அவரின் பிறந்த நாள் விழாவில் அடிகளார் கலந்து கொண்டார்.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தந்தை பெரியார் நடத்திய வாக்காளர் மாநாட்டில் கலந்து கொண்டு, அவர்தான் அவர் தலைமையில் தான் வாக்காளர் மாநாடு, பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்களை அழைத்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு தரும் விதத்தில் ஒரு புதுமையான முயற்சியை தந்தை பெரியார் செய்தார். அதில் அடிகளார் ஆற்றிய உரை மிகச் சிறப்பான உரை. அதுவும் அந்த நூலில் இருக்கிறது. அந்த நூலை மட்டுமே தனியாக ஒரு நாள் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அவ்வளவு ஒரு அறிவு பெட்டகமாக, கருத்து பெட்டகமாக அந்த நூல் வெளிவந்துள்ளது. அதன் பிறகு தொடர்ச்சியாக ஐயா அவர்கள் ஜாதி ஒழிப்பு மாநாடுகளை தொடங்கி வைக்கின்ற அல்லது தலைமை வைக்கின்ற பொறுப்புகளை அடிகளாருக்கு தந்து அழைத்தார். உண்மையில் நினைத்தால், அதாவது எப்படி இவர்கள் இருவருக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டது என்பதை அடிகளாரின் பேச்சுகளை பார்த்தால் தெரியும். அவ்வளவு ஒரு முற்போக்கானவர், இவர் ஆன்மீகவாதியா என்ற சந்தேகம் வரும். அந்த புத்தகம் பெரிய அளவில் பரவினால் அவரை ஒரு நாத்திகராக பார்க்கும் நிலை ஏற்படும். ஏனென்றால் ஒரு மூட நம்பிக்கையை அவ்வளவு சாடி இருக்கிறார். பொதுவாக மனிதர்களுக்கு வந்து இருக்கின்ற, அதாவது மனிதனுக்கு மனிதன் எதையும் செய்ய மாட்டார்கள், கடவுள் என்றால் செய்வார்கள். ஆஹ் நிறைய ஏராளமான அது போன்ற செய்திகளை பதிவு செய்திருக்கின்றார். ஐயா அவர்களும் வேண்டும். ஐயா அவர்களும் அவர்களுக்கு மிக உயர்ந்த மரியாதை கொடுத்திருக்கிறார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஐயா அவர்கள் இந்த கடவுள் மறுப்பு என்பதை பறைசாற்றினார். அது இல்லாமல் கூட்டமே தொடங்கக்கூடாது என்ற நிலையில் அதாவது அந்த கடவுள் மறுப்பை சொல்லிவிட்டால் கூட்ட நிகழ்ச்சியை தொடங்குவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அடிகளார் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் அவற்றை வந்து தவிர்த்தார். மேலும் ஐயாவோட சிலைகளை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பு வாசகம் இருக்கும். ஆனால் அடிகளார் அவர்கள் அந்த பங்கேற்று திறந்த திருச்சி சிலையில பார்த்தீங்கன்னா அது இருக்காது. அந்த திருச்சி சிலையில் ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு செப்டம்பரில் அண்ணா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்காது. இந்திய எதிர் போராட்டத்தின் போது மாணவர்களை தூண்டிவிட்டார் என்ற பெயரில் இவருக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் விதித்த போது அதை அதற்கு தந்தை பெரியார் எழுதியிருக்கிற கண்டனத்தை பார்த்தா எனக்கு எனக்கு நடுங்குகிறது அப்படின்னு எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு சங்கராச்சாரியை வந்து செய்து விட முடியுமா? கோர்ட்டிற்கு அழைத்தாலே வந்து அக்ரகாரங்கள் அதிராதா? இந்த உணர்ச்சி ஏன் தமிழருக்கு இல்லை என்று மிக கடுமையாக எழுதியிருக்கிறார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தலில் ரொம்ப எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நாம் அதை நினைவூட்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். ஆத்திகம் என்பது ஒரு சிறிய கூட்டத்தின் நன்மை, நாத்திகம் என்பது இங்கு இருக்கின்ற பெரும்பான்மை மக்களின் நன்மை. எது தேவை என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று வெளிப்படையாக அடிகளார் கொடுத்த அந்த அறிவிப்பு உள்ளபடியே எப்படி ஒரு மடாதிபதி இப்படி கொடுக்க முடியும் என்றால் முடியும். உள்ளபடியே தமிழர்களை, எளிய மக்களை நேசிப்பவர்களால் இது கண்டிப்பாக முடியும். அடிகளாருடைய சிந்தனை எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிட்டே போகலாம். அந்த அளவிற்கு, அதாவது ஒரு விவசாயத்தை பற்றி ரொம்ப தொலைநோக்கோட ஒரு செய்தி படித்தேன். அதாவது வேளாண்மையில் ஏன் நன்மை வரல அப்படின்னா, மிக அதிகமான ஆஹ் உழைப்பை, அது ஆட்களோட உழைப்பை அதில் போடுறோம். பாதி மக்களை வந்து வேளாண்மையிலிருந்து வெளியேற்றி வேறு தொழிலுக்கு மாற்றிவிட்டு அதற்கு நவீனத்தை உருவாக்கினால்தான் அது லாபமான தொழிலாக வரும் என்பதை யாருக்கும் அஞ்சாமல் வந்து எழுதியிருக்கிறார். அப்படியான அவரது நூற்றாண்டு விழா. ஆஹ் இந்த நூற்றாண்டு விழாவில் இன்னொரு பார்வையாக நாம் ஐயாவோடு மற்ற மற்ற நம்ம சமூக சூழலோடு அடிகளாரை பேசுகிறோம். இதே இதைவிட மிக அதிக பங்களிப்பாக வள்ளுவர், வள்ளலார் ஆகியோர்களின் கோட்பாடுகளுக்கு மிக பெரிய அளவிற்கு அவர் ஒத்து சென்றதோடு குரல் பரப்பும் பணியில் மிகப்பெரிய பணியை செய்திருக்கிறார். அதனை மிக சிறப்பாக விரிவுரையாக ஆற்றுவதற்கு நம்முடைய அமைப்பின் துணைத் தலைவர், எழுத்தாளர் ஐயா விஜய் வள்ளிநாயகம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சிக்கு தொல்காப்பிய பெரும்புலவர், நம் அமைப்பின் புரவலர் ஐயா நெறியாளர் நெறியாளர் பெரும்புலவர் வெற்றியழகனார் தலைமையேற்கிறார். இந்த நிகழ்வுக்கு வந்து பங்கேற்றிருக்கின்ற அனைத்து தோழர்களையும் நம்முடைய அமைப்பின் தலைவர் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பாவலர் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.